ஆறு வருஷமா நான் பிஜேபியில அரசியல் இருந்தாலும் கூட எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் அதாவது வாக்கு வங்கி அரசியல் என்பது தனிப்பட்ட ஒரு உலகம் அந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல நான் எல்கேஜி படிச்சது இந்த துறைமுகம் தொகுதியில தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த தேர்தல் அரசியல் என்ன என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்த தெய்வங்களாக நான் பார்க்கிறேன் அந்த விதத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க ஆனால் என் மீது அக்கறை உள்ள சிலர் கூறிய விஷயம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியா வெல்லக்கூடிய ஒரு பகுதி வாரிசு அரசியலை முழு உருவமாக கொண்ட ஒரு வேட்பாளர் இந்தியாவிலே மிக பணக்காரர்கள் பட்டியல் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் மட்டும் இல்லாம மிக பெரிய ஒரு மீடியா நிறுவனத்தை தன் குடும்பத்தில் வைத்திருக்கக்கூடிய வேட்பாளர் இவர் எது தேர்தல் போட்டியிடுறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது நான் அவர்களுக்கு கூறிய ஒரு வார்த்தை எனக்கு தைரியமாக எனக்கு ஒரு டானிக் போல இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இதே துறைமுகத்தில் நீங்கள் கொடுத்த வாக்கு தான் எனக்கு தைரியமாக இருந்து தேர்தலை சந்திக்க ஒரு பூஸ்டர் டானிக் போல இருந்தது அது மட்டும் இல்லாமல் துறைமுகம் தொகுதியை பொறுத்தவரை நம்மளுக்கு இப்போ ஜூலை மாதம் முடிய போது ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வந்தா மழை வந்துடும் மழை வரும்பொழுது கேட்கவே வேண்டாம் இந்த பகுதியில் இருபத்தி ஒன்றில் மரியாதைக்குரிய திரு சேகர்பாபு அவர்களுக்கு வாக்களித்த அவர் அமைச்சர் ஆகியிருந்தாலும் கூட இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த மக்களோட வாழ்க்கை மாறுச்சான்னு கேட்டா துளியளவு கூட மாறல என்பதுதான் உண்மை இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எப்படி தண்ணீரை தத்தளிச்சு உணவுக்கு கஷ்டப்பட்டு பால் பாலிலாம் மக்கள் கஷ்டப்பட்டாங்களோ அதே கஷ்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் மழை வரும்போது பட போகிறார்கள் இதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்து மக்களுக்காக எந்த விதமான ஒரு சேவையும் எம்எல்ஏ ஆக அவர் செய்யவில்லை எம்பியை பத்தி கேட்கவே வேணாம் திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் என்பது வந்து ஒரு சீசன் மாதிரி திமுக எம்பி எம்எல்ஏக்கள்லாம் சீசன் பேர்ட்ஸ் அதாவது இந்த வேடந்தாங்களுக்குலாம் பறவைகள் வரும் தெரியுமா கோடை காலத்தில் சில பறவைகள் வரும் விண்டர் டைமில் சில பறவைகள் வரும் அந்த போல் எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் வரக்கூடிய சீசன் பறவைகள் தான் திமுகவை சார்ந்தவர்கள் எலெக்ஷனில் ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்கள பார்க்க முடியாது நீங்கள் இங்கே ஜெயிச்சிருக்கூடிய எம்பி தயாநிதி மாறனை பார்க்கணுன்னா போட் கிளப்புக்கு போகணும் அவர் வீட்டோட செவரு மட்டும் பன்னெண்டு அடி ஹைட்டில் இருக்கும் நீங்க உள்ள எட்டி எட்டி கூட உள்ள பார்க்க முடியும் என்ன இருக்கு நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படிப்பட்ட ஒரு செவருக்குள்ள ஒரு கோட்டைக்குள்ள குடியிருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு எம்பியா வந்திருக்க அவங்களுக்கு எப்படி நீங்க படக்கூடிய கஷ்டங்களோ இல்ல மழையில் நீங்க அவதிப்பட போகிறதோ உணவுக்கு கஷ்டப்பட போகிறதோ இல்லனா ஒரு சுகாதாரமற்ற வாழ்க்கையை நீங்க வாழ்வதோ எப்படி தெரியும் நீங்க எதிர்பார்க்க முடியும் நிச்சயமா தெரிய போறது கிடையாது அப்ப மக்களுக்கு சந்தேகம் வருகிறது எப்படி வந்து இவ்வளவு ஒரு மோசமான நபர்கள் தேர்தலில் வந்து திரும்ப திரும்ப ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை பாராளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதியில் ஜெயிச்சிருந்தாலும் கூட நாற்பது பயனற்ற எம்பிகள் டெல்லிக்கு அமைச்சிருந்தாலும் கூட டெல்லியில் போய் சமோசா சுண்டல் சாப்பிடுவதற்கு நாற்பது நபர்கள் மக்கள் வரிப்படுத்த பிளைட்டே டெல்லிக்கு சென்றாலும் கூட இந்த நாற்பது பேர் எப்படி ஜெயிச்சு வராங்கன்னா தமிழகத்தில் பொறுத்தவரை இன்னொரு மிகப்பெரிய கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக கூட்டணி அமைச்சு போட்டியிடுறாங்க பாஜக தலைமையில் தேசிய கூட்டணி அமைச்சு போட்டியிடுறாங்க தனித்தனி கூட்டணி வைத்த காரணத்தினால் மட்டுமே திமுக வெற்றி பெற்றே தவிர மக்கள் செல்வாக்கு வெற்றி பெறவில்லை என்பதை அவர்கள் உடப்போ வேண்டும் இந்த இரண்டு கட்சிகளும் தனித்து தான் எதிர்கட்சி ஓட்டிகள் பிரிஞ்சது அந்த எதிர்கட்சி ஓட்டிகள் பிரிஞ்ச ஒரே காரணத்தினால் திமுகவுக்கு ஏழு சதவீதம் ஓட்டு குறைஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ஒம்பது ஏழு சதவீதம் ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டு குறைஞ்சிருக்கு ஸோ மக்கள் திமுக வாக்களிப்பது குறைந்து கொண்டே வருகிறது ஆனாலும் நேரம் ஒரு பத்து கட்சி கூட்டணி வச்சு எதிர்கட்சிகள் வந்து பிரிச்சு காரணத்தினால் ஒரு வெற்றி பெற்று இருக்கிறார்கள் இது உண்மையான வெற்றி கிடையாது மக்கள் கொடுத்த வெற்றி கிடையாது அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா ஐந்து சதவீதம் வாக்குகளை பெற்ற பாஜக இதே மத்திய தொகுதியில் இருபத்தி நாலு சதவீதம் வாக்குகளை பெற்று மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அதாவது தொடர்ச்சியா திராவிட கட்சிகளுக்கு மட்டும் வாக்களித்து வந்த மக்கள் குறிப்பாக சென்னை பகுதியிலே திமுகவுக்கு போட்டியாக எந்த கட்சியை பார்க்கிறாங்கன்னா பிஜேபி மட்டும்தான் திமுக பண்ற அட்டோடு இதை தட்டி கேட்க முடியும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு நான் மறுபடியும் உறுதியாக கூறுகிறேன் இந்த பகுதியில் யாரமான வெற்றி பெற்றிருக்கலாம் ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றிருந்து உங்களோட எம்பியாக டெல்லி சென்றிருந்தால் பாராளுமன்றத்தை உங்கள் பிரச்சனைகளுக்காக நான் குரல் கொடுத்திருப்பேன் வெற்றி பெறாத காரணத்தால் உங்களோடு இணைந்து இதே ரோட்ல இருந்து உங்கள் பிரச்சனைகள் தீர்முறை குரல் கொடுப்போம் என்கின்ற வாக்குறுதியை உங்களுக்கு இதே இடத்துல ஏன்னா இத்தனை பேர் நம்பி வாக்கு போட்டு வாக்கு அடிச்சிருக்கீங்க ஓட்டு போட்டவங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டியது எங்கள் கடமை அதுதான் எங்களுக்கு பிஜேபியில சொல்லி கொடுத்துருக்காங்க இத்தனை ஆண்டுகளாக இருக்கோம் எந்த கிடையாது கிடையாது இந்த பகுதியில் கவுன்சிலர் எம்எல்ஏ கிடையாது ஆனால் காசை போட்டு மக்களுக்கு எதுக்கு திரும்ப திரும்ப உதவி செய்கிறோம் என்றால் மக்கள் மீது கொண்ட ஒரே அக்கறையின் காரணமாக தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் மீட்டெடுப்போம் என்கின்ற உறுதியோடு தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் இந்த பணிகளை செய்து கொண்டு வருகிறோம் சரி எப்படி எப்ப ஒரு மோசமான ஆட்சி கொடுத்து திமுக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா தான் நீங்க டாஸ்மாக்கு போகும்போது நீங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு திமுக போடுற மீட்டிங்லாம் நல்லா தெரியும் டாஸ்மாக்கு போனா அந்த மது பாட்டில் ஒரு ஒரு லைன் போட்டிருப்பாங்க மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு போட்டிருப்பாங்க அதை குடிக்க வாங்குறவங்க அதை படிப்பாங்க ஸோ அது நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு உயிருக்கும் கேடுன்னு தெரிஞ்சுதான் அதை குடிக்கிறாங்க எதுக்காக குடிக்கிறாங்கன்னா அந்த சிறிய நேரம் போதைக்காக அதை குடிக்கிறாங்க அவங்களுக்கும் தெரியும் அந்த சாராயத்தை குடிச்சா லிவர்லாம் டேமேஜ் ஆகி கூடிய சீக்கிரம் இறந்துருவாங்கன்னு தெரியும் ஆனா சிறிய நேரம் போதைக்காக அந்த டாஸ்மாக்ல விற்கிற சரக்கை வாங்கி குடிக்கிறாங்க அந்த டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்கும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஒண்ணுதான் திமுக என்ன பண்றான் சீசன் டைம் அதாவது எலெக்ஷன் சீசன் நம்மளுக்கு எப்படி சம்மர் மான்சூன் வின்டர் ரெயின் சீசனோ அந்த மாதிரி எலெக்ஷன் சீசன் அந்த எலெக்ஷன் சீசன் வரும்பொழுது மக்கள்கிட்ட ஒரு பொய்ய வந்து பரப்பி இலவசங்களை அள்ளி வீசி மக்களை ஏழ்மையிலே வைத்து ஓட்டுக்கு ஐநூறு ரூபா அறுநூறுபா கொடுக்குறேன் பிரியாணி போட்டலாம் கொடுக்குறேன்னு சொல்லி பொய்களை பரப்பி எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காம பொய்யை மட்டுமே சொல்லி அந்த சிறிய நாட்கள் பயன்பெறுவதற்காக எப்படி வந்து நேர போதையோ அந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களை கொடுத்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் போய்டும் அவங்கள்ட்ட கழகம் திமுகவும் ஒரே மாதிரி நம்ம பார்க்க வேண்டுமே தவிர்க்கும் வித்தியாசம் கிடையாது எப்படி டாஸ்மாக்னால அழிவு நிச்சயமோ அதே போல திமுக தமிழகத்துக்கு அழிவு நிச்சயம் என்பதை மக்கள் உணரும் காலம் வந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு மோசமான அவலநிலையான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது முன்னாடி எல்லாம் வானிலை செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நம்மளுக்கு சென்னையில் குறிப்பாக தெரியும் அக்டோபர் நவம்பர் மாதம் வந்தா நம்ம டிவி பார்த்துட்டே இருப்போம் ஸ்கூல் பசங்க ரொம்ப ஆர்வமாக டிவி பார்ப்பாங்க மழை ஒரு மாசம் லீவ் விடுவாங்களான்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாங்க எப்படி வானிலை செய்திகள் அதே மாதிரி இப்ப வந்து கொலை செய்திகள்னு டெய்லி வந்து டிவியில் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு நேற்றைய முன்தினம் மட்டும் பாத்தீங்கன்னா கட்சி வேறுபாடின்றி இன்றி சிவகங்கையில் பாஜகவை சார்ந்த ஒரு உறுப்பினர் கடலூர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு உறுப்பினர் கன்னியாகுமரியில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினர் இப்படி பல்வேறு கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் ரோட்ல ஓட ஓட வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த மூன்று அரசியல் கொலைகள் பட்டு நடந்திருக்கின்றன இதெல்லாம் வந்து இப்பதான் நடக்குதான்னு கேட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஐநூத்தி எழுபத்தி ஆறு கொலைகள் அதாவது ரத்தம் உரைய வைக்கக்கூடிய கொலைகள் ஐநூத்தி எழுபத்தி ஆறு கொலைகள் தமிழ்நாடா கொலை நாடா என்கின்ற கேள்வி எழும் விதத்திலே தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது ரொம்ப ஒரு மோசமான சட்டம் ஒழுங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை சரி அதுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிப்பாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு அப்பாவும் ஆகட்டும் இல்ல அமைச்சர் ரகுபதி ஆகட்டும் மைக்க பிடிச்சு இதெல்லாம் ரிவென்ஸ் மாட்டெல்லாம் தடுக்கிறது அரசாங்கத்தோட வேலை கிடையாதுங்கிறாங்க கொலைய தடுப்பது அரசாங்கத்தோட வேலையில நீங்க நினைச்சீங்கன்னா பதவியை ராஜ்மா பண்ணிட்டு ஒரு நாள் பிஜேபி கிட்ட பதவியை கொடுத்து பாருங்க சட்டம் ஒழுங்கு என்ன என்பதை காட்டுவதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம் யூபிக்கு போய் பாருங்க ஒரு காலத்து அடாவடியாக இருந்த மாநிலம் உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு கூட இன்னைக்கு தமிழகத்துல கிடையாது ஒரு காலத்துல வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு போலீஸ் அவ்வளவு வந்து மக்கள் வந்து அவ்வளவு பாராட்டக்கூடிய ஒரு மாநிலம் இன்று வந்து அவ்வளவு ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு முதல்வருக்கே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் மோசமா இருக்கோ அப்படின்னு எப்ப தெரிய வந்ததுன்னா தலித் மக்களின் இனக்காவலராக இருந்த திரு ராம் அவர்கள் வெட்டி கொல்லப்படும் பொழுது கொஞ்சமாக ஸ்டாலின் அவர்களுக்கு திருமதி சாரி செல்வி மாயாவதி அவர்கள் சென்னை வந்து கண்டனங்களை தெரிவித்த பிறகு எல்லா நேஷனல் இது நியூஸ் ஆன பிறகுதான் ஓ தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கோ அப்படின்னு இப்பதான் அவர் முடிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருக்க புதிதாக மாற்றங்கள் செய்திருக்கிறார்கள் காவல்துறைக்கு முழுசா நீங்க வந்து அனுமதி கொடுங்க திமுக காரங்க தலையீடு இல்லாம இருந்தாலே தமிழக காவல்துறை நம்பர் ஒன் காவல்துறை அவங்க வேலையை ஒழுங்கா செஞ்சிருவாங்க ஆனா அவங்க தலையீடின் காரணமாக போலீஸ்காரங்க வேலை செய்ய விடாம திமுக இன்ஃபுளுசை பண்ணிட்டு கவுன்சில் அராஜகம் பண்ணிக்கிட்டு இவன் ஏழு விட்டு ஒன்றும் கிடையாது திமுக வெற்றி பெற்றே முதல்ல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த பரிசு கள்ளச்சாராய் சாவு கள்ளக்குறிச்சி எழுபது பேர் உயிரை இழந்தது தான் திமுக தமிழக மக்களுக்கு கொடுத்த பரிசு எழுவது பேர் இடந்திருக்காங்க அதுல பார்த்தீங்கன்னா ஒழுங்கான விசாரணையை காவல்துறை நடத்தலாம் அனுமதிக்கிறோம் என்கின்ற வார்த்தை வந்தா போதும் உள்ள போகக்கூடிய ஆள் யாருன்னா செஞ்சி மஸ்தான் அமைச்சர் அவர் தான் முதல்ல ஜெயில இருப்பார் ஏற்கனவே சென்ற ஆண்டு மதுராதங்க பக்கத்துல இருபது பேர் செத்த போது செஞ்சி மஸ்தானோட ரைட் ஹேண்ட் இருக்கக்கூடிய மரூர் ராஜா என்பவர் குண்டாஸ்ல அடைக்கப்பட்டார் அதுக்கு முன்னாடி நிறைய பண்ணிருக்காங்க அரசு பண்ணும் ஃபோன் வரும் வெளியே விட்டுருவாங்க பாவம் காவல்துறை என்ன பண்ண முடியும் இப்படி பண்ணி பண்ணி போலீஸ்காரங்க வேலை செய்ய விடாம இந்த மாதிரி நச்சு எலிமெண்ட் எல்லாம் வளர்த்து விட்டது திமுக அப்படி ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி இப்ப எழுபது பேர் இறந்திருக்காங்க கள்ளச்சாராயம் காட்சி நான் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்வர் போட்டோ ஒட்டி வச்சிருக்கான் பீரோல ஒட்டியிருக்கான் பேரல்ல ஒட்டியிருக்கான் கதவுல ஒட்டிருக்கான் பாத்ரூம்ல ஒட்டியிருக்கான் எங்க போனாலும் முதல் போட்டோ தான் இருக்கான் வீட்டுக்குள்ள அவ்வளவு தைரியம் அவரை பார்த்தான் எதுக்கு கள்ளச்சாராயம் காட்சி வந்திருக்கு மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுக என்கின்ற கட்சியை தூங்கிய பொழுது கட்சியை ஆரம்பிச்சார் திமுக சொல்லி அரசியல் பிரயோசனம் செய்த பொழுது அவர்கள் கூறிய வார்த்தை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இப்படிங்கிற அடிப்படையில் ஆரம்பிச்ச திமுக இன்னைக்கு அண்ணா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அதை லைட்டா மாத்தி கஞ்சா கள்ளச்சாராயம் கொலை என்று திமுக கொள்கையை மாற்றி வச்சிருப்பார் இது மூணு மட்டும்தான் திமுக ஆட்சி காலத்தை தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது எங்க பார்த்தாலும் கஞ்சா எங்க பார்த்தாலும் கள்ளச்சாரையும் நேற்று தினம் வியாசர் வேசர் பாருங்க ரெண்டு சின்ன பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க கஞ்சா போதையில கத்தி எடுத்துட்டு சுத்துற மாத்தி மாத்தி குத்துவேன் சுத்துறாங்க சென்னை மெட்ரோ ரயில்ல மத்திய அரசாங்கம் கோடிக்கணக்கான படம் கொடுத்து அனுமதி அளித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய மெட்ரோ ரயில்ல பாருங்க ஒருத்தன் கஞ்சா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ஏன் சாதாரணம் ஆயிடுச்சுன்னா இந்த குக்கையின் மெத்து போன்ற பொருட்களை உங்க குழந்தைங்களை பாதுகாத்துக்கோங்க இததான் பிஜேபி தேர்தலில் வந்து நாங்க மாத்தி மாத்தி சொன்ன விஷயம் தாய்மார்களுக்காக அடுத்த தலைமுறைக்காக இளைஞர்களுக்காக வந்து மூச்சு விஷயம் இந்த போதை என்பதை ஒழுத்தே ஆக வேண்டும் என்று அதிகரித்து இந்த போதை மார்க்கெட்ல வருவதற்கு காரணமே திமுகவின் அணியை சார்ந்த அதுவும் அயலக பிரிவின் மாநில செயலாளராக இருந்தே திரு ஜாஃபர் சாதிக்கு தான் கிங் இருந்து உலகம் முழுவதும் சப்ளை போயிட்டு இருந்திருக்கான் நீங்க அவன மத்திய இது அதாவது என்ன்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ அவனை கைது செய்து டெல்லியில விசாரணை செய்து கொண்டு வருகிறார்கள் அத்தனை நாடுகளுக்கு இந்த போதை பொருட்களை குக்கையின் மெத்துங்க சப்ளை ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மொத்தம் அழிக்கக்கூடிய இன்னைக்கு தமிழகத்துல சாதாரணமாக கிடைக்கிது எங்க பார்த்தாலும் கஞ்சம் இதையெல்லாம் தட்டி கேட்டு ஒரு மிகப்பெரிய சவாலான சூழ்நிலையில் தமிழகம் இருந்து கொண்டு வருகிறது மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருந்து கொண்டு வருகிறோம் நான் ஏற்கனவே கூறியதான் நேற்று பார்த்தீங்கன்னா மன் கி பாத்ல பிரதமர் பேசியிருக்காரு தமிழ்நாட்டில் உள்ள இந்த கஞ்சா பாலம் எவ்வளவு மோசமா இருக்கு என்பது அவருக்கு மனசுல பட்டிருக்கு மானஸ் என்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம் அதாவது டி அடிக்ஷன் சென்டர் இந்த போதையில் அவதிப்படக்கூடிய மாணவர்களை இளைஞர்களை மீட்டெடுப்பதற்காக அவர் திட்டத்தை உருவாக்கி அதை வந்து மானஸ் என்று பெயர் வைத்து நேற்று வந்து மன் கி பாத் அதாவது மனதின் குரல் நிகழ்ச்சி மூலமாக நாட்டு மக்களுக்கு நேற்று பிரதமர் தெரிவித்திருக்கிறார்கள் ஏன்னா அவ்வளவு மோசமாயிட்டு வருது அவருக்கும் தெரிகிறது கஞ்சானால் எத்தனையோ நாடுகள் அழிந்திருக்கின்றன அந்த போதை பழக்கத்தை நான் ஆனா இந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது நம்ம இளைஞர்களுக்கு வரக்கூடாது இதை வந்து பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரும் கடமை இது அரசியல் கிடையாது இது நம்மளோட சொசைட்டிக்காக நம் சமூகத்துக்காக நம் செய்ய வேண்டிய கடமையாக நான் பார்க்கிறேன் நிச்சய முகளுடன் இணைந்து இந்த போதை பழக்கத்திலிருந்து நம்ம இளைஞர்களை மீட்டெடுக்க நானும் உறுதியளிக்கிறேன் என்பதையும் கூறிக்கொண்டு அதே போல நிறைய விஷயங்கள் உங்கள்ட்ட பேசிட்டே போலாம் இது வந்து ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய பேர் பேசியிருக்காங்க பேசினவங்க எல்லாருமே இந்த பட்ஜெட்டை பத்தி சில விஷயங்கள் கூறினார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு தெரிஞ்ச ஒரு போராட்டம் கூட அறிவிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் எதுக்கு இங்க நடக்கக்கூடிய இந்த ஐநூத்தி எழுபத்தி ஆறு கொலையை மறைப்பதற்காக இங்க இருக்கக்கூடிய ஒரு கேவலமான சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்கக்கூடிய நிலைமை வரக்கூடாது என்பதற்காக பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற பெயர் இல்லை என்பதை காரணம் காட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க ஆனா ஒரே ஒரு கேள்வி இந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்ல எத்தனை பக்கம் இருக்கு என்பதா உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேஜ் பிரிண்ட் பண்ணிருக்காங்கன்னு விஷயம் தெரியுமா உங்களுக்கு இந்த பட்ஜெட்டை பார்த்துருக்கீங்களா படிச்சிருக்கீங்களா அந்த பட்ஜெட்ல என்ன போட்டிருக்காங்க என்ன இருக்கு அதோட உள்ள அர்த்தங்கள் என்ன

உடனே ஆர்ப்பாட்டம் போராட எதிர்க்காக மக்களை திசை திருப்பிங்க இங்கே நடக்கக்கூடிய இந்த கேவலமான ஆட்சியை மறைப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு தாய் தன் அனைத்து பிள்ளைகளையும் ஒரே மாதிரியாக பராமரித்து அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பாலோ அதை தான் மத்திய பாஜக அரசாங்கம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து மாநிலங்களும் ஒரே மாதிரி சமமாக நலம் பெறுவதற்காக அனைத்து பேர்லையும் செய்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு குடும்பம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் இந்த கூட்டு குடும்பத்தில் வாழக்கூடிய இந்த பழக்கம் வந்து தமிழகத்துல தான் ரொம்ப அதிகம் கூட்டு குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி இருப்பாங்க சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அண்ணன்மார்கள் நல்லா சம்பாதிப்பாங்க நல்ல ஒரு வசதியான இடத்துல இருப்பாங்க வீட்டில் கடைக்குட்டி மட்டும் சரியா செட்டில் ஆகாம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அண்ணன்மார்கள்லாம் சேர்ந்து உதவி அவர்கள் நல்ல வாழ்க்கையில முன்னேறுவதற்கான முயற்சிகள் எடுத்து கொடுப்பார்கள் அதே விதத்துல இன்னைக்கு வந்து இரண்டு மாநிலங்கள் தமிழக இந்தியன் திருநாட்டுல ஒரு பீகாரோ ஒரு ஆந்திராவோ கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படக்கூடிய மாநிலங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது மத்திய அரசாங்கத்தோட கடமை ஒரு தாயோட கடமை கஷ்டப்படக்கூடிய பிள்ளைக்கு கொஞ்சம் அதிகமா உதவி பண்ணிருக்காங்க அவ்வளோதான் அவ்வளவுதான் கூட்டாஞ்சோர் கிண்டுவது போல அனைத்து மாநிலங்களுக்கும் சரா அதாவது சராசரியா என்ன சென்று சேர வேண்டுமோ அதை நல்லபடியா பிளான் பண்ணி அழகா ஒன்றும் கிடையாது ஒரு சிறிய உதாரணம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்திய திருநாட்டில் முத்ரா கடன் மூலமாக அதிகம் பயன்பெற்ற மாநிலங்கள் ஒரு மாநிலம் தமிழ்நாடு நீங்கள் எத்தனை பேர் முத்ரா கடன் வாங்கியிருக்கீங்கன்னு தெரியல வாங்காதவர்கள் எங்கள் பிஜேபி காரங்களை கேளுங்க அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க பத்து லட்சம் ரூபாய் வந்து எந்த விதமான சூரிட்டி டாக்குமெண்ட்டும் இல்லாமல் கடனாக மக்களுக்கு கொடுக்கூடிய ஒரு ஒரு அம்சமான திட்டம் சுய தொழில் தொடங்குவதற்கோ நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கோ கை கட்டி நிற்காமல் மேலே முன்னேறுவதற்கு சுயமரியாதை வாழ்வதற்காக ஒரு திட்டத்தை வந்து பயன்படுத்தி இந்த முத்ரா லட்சம் ரூபாயை இப்போது இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள் அதை உயர்த்திய பிரச்சனை இல்லை அதை பத்தி நான் பேச வரல உயர்த்திய பொழுது இது இந்தியாவில் இருக்க எல்லா மானத்தையும் கொடுப்போம் தமிழ்நாடுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரான்னு காட்ட சொல்லுங்க தீபகாரங்களை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைவருக்கும் இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு என்று கூறியிருக்கிறார்கள் இன்னைக்கு ரவிச்சந்திரன் நான் பேசும்போது ஸ்ரீபெரும்புத்தூர் பத்தி எல்லாம் பெருமையா பேசினாங்க இன்னைக்கு ஸ்ரீபெரும்புத்தூர்ல இத்தனை கார் நிறுவனங்கள் செல்போன் நிறுவனங்கள் நிறைய பேர் பயன்படுத்தக்கூடிய ஐபோன் வந்து இன்னைக்கு சென்னையில தான் உருவாகி இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் இன்னைக்கு பயன்பாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறது இதற்கு காரணம் நரேந்திர மோடி அவர்கள் வகுத்த திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு சிறப்பு இந்தியாவுக்கு வராங்க தமிழ்நாட்டுக்கு வராங்க ஆரம்பிக்கிறாங்க இதற்கு காரணம் நரேந்திர மோடி அவர்கள் வேலை வாய்ப்பு உருவாகி கொண்டே இருக்கிற ஒரு பக்கத்துல அவ்வளவு தூரம் மக்களுக்காக சிந்திச்சு சிந்திச்சு பல விஷயங்களை கொடுத்து கொண்டே வருகிறார் நீங்க பட்ஜெட்டை படித்து பாருங்க திமுக உங்களுக்கு புரிய ஒரு புரியுமான்னு தெரியல உங்களுக்கு படிக்கிற பழக்கம் இருக்கான்னு தெரியல யார் யார் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க பெண்கள் மற்றும் இளைஞர்கள் மேம்பாடுக்கு மட்டும் மூணு லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்க நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் கிராமப்புற வளர்ச்சிக்காக ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இதுக்காக பணம் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி சிறு தொழில் வளர்ச்சி இதுக்கெல்லாம் தனியாக ஒரு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார் இதெல்லாம் வந்து இப்போ பிஜேபி வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியில் கிடையாது உத்தரப்பிரதேசில் இருக்காங்க பிஜேபி ஆளக்கூடிய மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேஷ் ஆனா இந்த உத்தரப்பிரதேசம் என்கிற வார்த்தை பட்ஜெட்ல எங்கேயாவது இருக்கா இல்லையான்னு என்று திமுக பார்த்து சொல்லணும் அடுத்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ரெண்டு மாசத்தில் வரப்போகுது ஹரியானாவில் வரப்போகுது ஜார்க்கண்டில் வரப்போகுது மகாராஷ்டிரா என்கிற வார்த்தையோ ஜார்த்த ஜார்க்கண்ட் என்கின்ற வார்த்தையோ ஹரியானா என்கின்ற வார்த்தையோ பட்ஜெட்ல வந்திருக்கான்னு பார்த்து சொல்ல வேண்டும் ஸோ இப்படி மாநிலத்தோட பேரெல்லாம் போட்டு பட்ஜெட்டை படிக்க மாட்டாங்க இது கூட அந்த அடிப்படை கூட தெரியாமல் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க கொஞ்ச மக்களிடம் உண்மையாக இருந்து பழகுங்க மக்களுக்கு என்ன தேவையோ எடுத்து பண்ணுங்க ஒரு ஃபெடரலிசம் அதாவது மாநிலமும் தேசியமும் சேர்ந்து செயல்படும் பொழுது பயன்பெற போது யாருன்னா அடிப்படை மக்கள் அந்த மக்களை பத்தி கொஞ்சம் சிந்திங்க உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க எத்தனை நாள் தான் அவங்களை வயிற்றுல இருந்துச்சு அவங்க ஏமாத்த போறீங்க இத்தனை லட்சம் கோடி மறுவது அனைத்து மக்களுக்கும் கிடைப்பதற்காக தான் அதாவது பிஜேபி என்பது ஒரு கூட்டு குடும்ப முயற்சியிலே இந்தியாவை ஒருங்கிணைக்க பார்க்கிறார்கள் திமுக எப்படின்னா சில நேரங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில புதிய மருமகள் போனவனே வீட்டை பிரிச்சு தனியா கொடுத்தனும் போனாங்கல்ல அந்த மாதிரி தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து பிரிக்கக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டு வருகிறார்கள் புது மருமகள் போல் நடந்து கொண்டிருக்கிறார் திமுக காரங்க ஆனா பிஜேபி ஒரு கூட்டு குடும்பமாக இந்திய திருநாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் இதெல்லாம் மறந்து விடாம இந்த பட்ஜெட் என்பது அனைவருக்குமான பட்ஜெட் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்தியா என்பது நம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்பது பாஜகவின் கணக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி மத்திலே நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது நிச்சயமாக தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கப் போகின்றன அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது தமிழை வச்சு அரசியல் செய்து ஆட்சிக்கு வந்தோம் நீங்க ஆனா வருஷந்தோறும் பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு இருக்காங்க ஐம்பதாயிரம் மாணவர்கள் ஆனா அதை பத்திலாம் அந்த ஆட்சிக்கு கவலை கிடையாது ஒரு கம்யூனிஸ்ட் ஜட்ஜு சந்துருவை பிடிக்கிறீங்க ஒரு அறிக்கை கேட்கறீங்க அவர் என்ன பண்றாரு இதான் சான்ஸ் எப்படியும் கம்யூனிஸ்ட்னால இந்தியாவில் எங்கேயுமே ஆட்சிக்கு வர முடியாது அவருக்கும் தெரியும் திமுக தயவுல கையெழுத்து கொஞ்சம் பிச்சை கேட்டா ஏதாவது ஒரு சீட்டை கொடுப்பானு வாங்கிட்டு ஒரு எம்எல்ஏ வச்சுக்கலாம் ஒரு எம்பியை வச்சுக்கலாம் இதை புரிந்து கொண்ட இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க ஒரு சித்தாந்தத்தை எங்க பேச முடியும் பேச வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது ஸோ இந்த சித்தாந்தத்தை பேசுவதற்காக சமூக நீதியை பள்ளிகளில் எப்படி கிடைக்க முடியும் என்றால் பொட்டழிச்சா கையில கயிறு கட்டாம இருந்தா சமூக நீதியை கடைப்பிடித்து விடலாமா சிஎம் ஒரு உண்மையிலே மாணவர் மீது அக்கறை என்ன சொல்லி இருக்கணும் சார் தமிழ்ல நிறைய மாணவர்கள் செய்கிறாராங்க நம்ம கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் நம்ம காலில் கொடுக்கக்கூடிய பொங்கல் பார்த்தா கிச்சடி மாதிரி இருக்கு நம்ம மத்தியானம் கொடுக்கக்கூடிய சாப்பாடு ரவா களி மாதிரி இருக்கு உணவுல குவாலிட்டி இல்லை தரக்கூடிய படிப்புலையும் குவாலிட்டி இல்லை நல்ல படிப்பு கொடுத்தா நீட் எக்ஸாம் கோச்சிங் போகாம தமிழ்நாடு மாணவர்கள் டாப் ஒன் டு டென்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க இதை உயர்த்துவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் பள்ளிகளில் கஞ்சா பழக்கம் ஜாஸ்தி கஞ்சா வைக்கிறவங்க காலை உடைக்கணும் ஸ்கூல் பக்கத்தில் டாஸ்மாக மூடணும் இந்த பகுதி மக்களுக்கு தெரியும் கோயில் பக்கத்துல எத்தனை டாஸ்மார்க் திறந்து வச்சு அட்டூழியம் பெண்கள் நடக்க முடியாத ஒரு கேவலமான சூழல் இருக்குன்னு இந்த பகுதி மக்களுக்கு தெரியும் எத்தனை ஸ்கூல் பக்கத்துல டாஸ்மார்க் இருக்கு அதை மூடணும் இதை பத்தியெல்லாம் திரு சந்துரு அவர்கள் எழுதி எழுதியிருந்தாருன்னா அவரை பாராட்டி இருக்கலாம் ஆனா அதெல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கிடையாது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது இந்து மதத்துக்கு எதிரான சித்தாந்தம் அதை தான் அறிக்கையை எழுதி கொடுத்துருக்காது கிழிச்சு குப்பையில போட வேண்டிய ஒரு கேவலமான அறிக்கை அதை பெருமையா பேசி சுத்திட்டு இருக்காங்க ஆகவே உங்களுக்கு மாணவர்கள் பத்தியும் கவலை கிடையாது பெண்களை பத்தியும் கவலை கிடையாது அரசியல் தலைவர்கள் பத்தியும் கவலை கிடையாது அப்ப திமுக யார பத்தி எல்லாம் கவலைனா தன் பிள்ளை தன் குடும்பம் தன் மக்கள் அவங்க மட்டும் நல்லா இருக்கணும் கேடு கெட்டு கெட்டு போனான செத்தான அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது டாஸ்மாக்ல போய் சரக்கு வாங்கி குடிச்சா பத்து வருஷத்துல பொறுமையா சாவலாம் கள்ளக்குறிச்சி போய் கள்ளச்சார வாங்கி குடிச்சா பத்து நிமிஷத்துல உடனே சாவலாம் எப்படி பார்த்தாலும் திமுக ஆட்சியில் சாவு உறுதி என்பது மட்டும் நிறுதியாக கொண்டு வருகிறது இப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து இந்தி கூட்டணியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரிய தலைவராக இருப்பார் என்று எதிர்பார்த்தால் கூட்டணி இருக்கக்கூடிய கர்நாடகா காங்கிரஸ் சிஎம் அவர் இவரை மதிக்க மாட்டேங்கிறாரு கேரளா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சிஎம் பினராயி விஜயன் அவர் இவரை மதிக்க மாட்டேங்கிறார் முன்னாடிலாம் திரு மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் காலத்துல கர்நாடகா என்ன சொல்லுவான் தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய அளவை குறைச்சு கொடுப்போம் சொல்லுவோம் ஆனா இப்ப ரொம்ப தைரியமா ஸ்டாலின் அவர் முதல்வரான பிறகு தமிழ்நாடுக்கு ஒரு சுட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் என்று சொல்லும் அளவுக்கு தைரியம் வந்திருக்கேன்னு கேட்டா முதல்வர் அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க கேரளக்கார மிரட்டுறோம் முல்லை பிரியால் அணை கட்டுவேன் விவசாயி தண்ணி குடிச்சாருன்னு தண்ணி குடுக்கலான்னு உனக்கு தண்ணி கிடையாதுன்னு கேரளக்கார மிரட்டுறோம் இந்த ரெண்டு பேருமே திமுக கூட்டணியில இருந்து திமுகவோட கருணையினால் காங்கிரஸ் எம்எல்ஏ காங்கிரஸ் எம்பி கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ எம்பி ஆயிருக்காங்க உண்மையிலே முதல்வருக்கு தமிழக மக்கள் மீது சிறிதளவு அக்கறை இருந்தாலும் கூட இந்த ரெண்டு கட்சியும் அடிச்சு துரத்தி கூட்டணியே வேணாம் எனக்கு தமிழ்நாடு மக்கள் முக்கியம் சொல்லி இருந்தா நாங்க பாராட்டியிருப்போம் ஆனா அதெல்லாம் அவருக்கு கிடையாது அதான் மடி சொல்றேன் மக்கள் எக்கேடு கெட்டா நமக்கு தேவை ஆட்சி அதிகாரம் பலம் கூட்டணி நமக்கு ஆள் தேவை காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திருமாவளவன் மரியாதைக்குரிய திருமாவளர் மட்டும் கொஞ்சம் முடிச்சுக்கிட்டு தலித் மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக கூட்டணியை விட்டு வெளியே வந்தா போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தோல்வி திமுக சந்திப்பார் என்பது சந்தேகமே கிடையாது உண்மையிலே திருமாவளவன் அவர்களுக்கு தலித் மக்கள் மீது நம்பிக்கை இருந்தால் தலித் மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது நாளுக்கு நாள் தலித் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள் ஜாதி கலவரம் தமிழ்நாட்டில் எப்போதும் இல்லாதவர்கள் அதிமைய் கொண்டு வருகிறது இதுக்கு எல்லா காரணம் திமுக இதை புரிந்து கொண்டு மக்கள் மீது சிறிது அக்கறை கொண்டு அனைவரும் செயல்பட வேண்டும் ரொம்ப பொறுமையா இந்த பட்ஜெட் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள்லாம் குரல் கொடுத்து கேட்டிருந்தீங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை புரிந்து ஒரு பலமான கூட்டணி தமிழகத்திலேயே உருவாக்கி அந்த கூட்டணிக்கு பாஜக தலைமை தாங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து தமிழகத்தையும் தமிழக மக்கியும் தமிழ் மொழியும் மீட்போம் என்ற உறுதியோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹந்த்